பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து வத்திக்கானின் தற்காலிக தலைவராக அமெரிக்க கர்தினால் கெவின் ஃபாரல் நியமிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு காரணமாகவே காலமானார் என வத்திக்கான் திருச்சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதனை வத்திக்கான் மருத்துவர் ஆண்ட்ரியா அர்காங்கெலி வத்திக்கானால் வெளியிடப்பட்ட இறப்புச் சான்றிதழில் தெரிவித்துள்ளார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாக பன்னிரண்டு ஆண்டுகளை இறை சேவையாற்றிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் சென்ட் பீட்டர்ஸ் பெசலிக்காவில் உள்ள இல்லத்தில் நேற்று காலமானார். அவரது நித்திய இளைப்பாறலை வத்திக்கான் திருச்சபை காணொலி அறிக்கையொன்றினூடாக அறிவித்திருந்தது. இதேவேளை பரிசுத்த பாப்பரசரின் இறுதிச் சடங்கு ஏற்பாடுகள் குறித்து முடிவு செய்ய கர்தினால் மன்றம் இன்று கூட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்த கூட்டம் வத்திக்கான் நகரில் உள்ள சினோட் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. வத்திக்கானில் உள்ள சிஸ்டைன் தேவாலயத்தின் அப்போஸ்தலிக்க மாளிகையின் மூன்றாவது மாடியில் அமைந்த பாப்பரசரின் மாளிகை மற்றும் அவர் வசித்த காசா சாண்டா மார்டாவின் இரண்டாவது மாடியில் உள்ள மாளிகை பாரம்பரியப்படி முத்திரையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாப்பரசரின் மறைவை அடுத்து உலகம் முழுவதும் பல நாடுகள் துக்க காலத்தை அறிவித்துள்ளன. மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி சடங்கில் பங்கேற்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் உள்ள தேவாலயங்கள் மற்றும் பல கிறிஸ்தவ இல்லங்களில் பாப்பரசரின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸிற்கு உலக நாடுகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.